ஓம் சாந்தி. நாம் கௌரவமாக தேர்ச்சி பெறக்கூடிய ஆத்மா. நாம் எல்லையற்ற வைராகியமுடைய ஆத்மா. நாம் சங்கல்பத்தை உறுதியாக வைத்திருக்கும் ஆத்மா. ரக்ஷாபந்தன் விழா வாக்குறுதியின் விழாவாகும். சங்கமயுகத்தில்தான் இது ஆரம்பிக்கின்றது. இப்போது நாம் தூய்மையாகவும் ஆக்குவதற்கும் வாக்குறுதி செய்கின்றோம். ஞான பலத்தோடு யோக பலமும் சேரும்போது எல்லா காரியமும் தானாகவே நடப்பதற்கு தயாராகின்றது. யோகம் என்பது மிகவும் ரகசியமானது. இதன் மூலம் நாம் உலகிற்கு எஜமானர்கள் ஆகின்றோம். யோகத்திலிருந்து நாம் புரிய வைக்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் தானாகவே நம்முடைய செய்தியை வெளியிடுவார்கள். செய்தித்தாள் மூலமாகவே நம்முடைய புகழ் வெளிப்படும். இதன் மூலமாக அநேகருக்கு செய்தி கிடைத்துவிடும். ராக்கி தூய்மையின் அடையாளமாகும். இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில்தான் ராக்கி பண்டிகை ஆரம்பமாகின்றது. இப்போது நாம் தூய்மையாக வேண்டும். ஏனென்றால் தூய்மையான உலகம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. நாம் இப்போது வாக்குறுதி செய்கின்றோம். அப்பா, நாங்கள் அவசியம் தூய்மையாவோம் என்று ஜீவ ஆத்மாக்களுக்கு ஞானம் கொடுப்பதற்காக பரமபிதா பரமாத்மா வந்திருக்கின்றார்.
நம்முடைய இந்த கீதை ரகசியமானது. நாம் யோக பலத்தால் உலக அரசாட்சியை அடைகின்றோம். இந்த ஞானம் ஒரு பிறவிக்கு கிடைக்கின்றது. பிறகு இரண்டு யுகம் ஞானத்தின் பிராப்தியாக இருக்கின்றது. இந்த ஞானம் இருபத்தோரு பிறவிகளுக்கான பிராப்தியாக தொடர்கின்றது. இப்போது நம்முடைய கண்கள் திறந்து விட்டன. நாம் முக வம்சாவளி பிராமணர்களாக இருக்கின்றோம். குழந்தைகளிடம் தந்தை தூய்மைக்கான உறுதிமொழி பெற்றுள்ளார். தூய்மை இழந்தவர்களை தூய்மையாக்குபவர் ராக்கி அணிவிக்கின்றார். நம்முடையது யோக பலத்திற்கான விஷயமாகும். நாம் யார் மூலமாவது காரியத்தை செய்விக்கும்படியான யோக பலம் வேண்டும். பூம் பூம் என்ற ஞானத்தை நாம் ஊதுகின்றோம். தந்தை ரகசியமாக இருக்கின்றார். அவர் மூலமாக நாம் உலகத்திற்கு எஜமானர் ஆகின்றோம். தந்தை ஞானத்தின் அமைதியின் கடலாகி கடலாகி இருக்கின்றார். நினைவு மிகவும் சூட்சமமானது. நாம் வெளியே சுற்றி வந்தாலும் தந்தையை நினைவு செய்கின்றோம், தூய்மையாக ஆகின்றோம். தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். தந்தைதான் தூய்மையாக்கக்கூடியவர். சமயப்படி வந்து அனைவருக்கும் சத்கதி தருகின்றார். அனைவரையும் விட அதிகமாக பக்தி செய்தது நாம் தான். அதனால் தந்தை நமக்குத்தான் படிப்பிக்கின்றார்.
தந்தை இப்போது நம்மை எவ்வளவு புத்திசாலியாக ஆக்கியிருக்கின்றார். இந்த எல்லையற்ற தந்தை ஒரு முறையே வந்து இருபத்தி ஓர் பிறவிகளுக்கான பிராப்தி தருகின்றார். இப்போது எல்லையற்ற தந்தையிடமிருந்து நாம் எல்லையற்ற பிராப்தியை அடைகின்றோம். நமக்கு ஆயுட்காலமும் அதிகமாகி விடுகின்றது. தந்தை மற்றும் பிராப்தி எவ்வளவு சுலபமானது. நமக்கு லட்சியம் குறிக்கோளும் எதிரில் இருக்கின்றது. இப்போது பக்திக்கான பலன் தருவதற்கு தந்தை வருகின்றார். முதல் நம்பரில் நாம் தான் வந்திருந்தோம். நாம் தான் முறையான பக்தி செய்திருந்தோம். நாம் நம்மை நாமே கேட்டுக்கொள்கின்றோம், நாம் அதிகமாக பக்தி செய்தோமா என்று. இந்த கடைசி பிறவியில் நாம் தூய்மையாகின்றோம், தந்தையை நினைவு செய்கின்றோம். அப்போது நம்முடைய தலையில் எந்த பாவசுமை உள்ளதோ அது நீங்கிவிடுகின்றது. முழு மதிப்பெண்களோடு கௌரவமாக முழுமையாக தேர்ச்சி பெற தந்தைக்கு சமமாக ஞானக்கடலாக நாம் ஆகின்றோம். உள்ளுக்குள் ஏதாவது அவகுணம் இருந்தால் அதனை சோதனை செய்து நீக்குகின்றோம். சரீரத்தை பார்த்தும் பார்க்காதவாறு இருந்து ஆத்மா என உறுதி செய்து ஆத்மாவோடு நாம் பேசுகின்றோம். நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் சுலபமாக நடைமுறைப்படுத்த யோக பலத்தை அதிகமாக சேமிப்பு செய்கின்றோம். செய்தித்தாள் மூலமாக ஒவ்வொருவருக்கும் தூய்மையாவதற்கான செய்தியை கொடுக்கின்றோம்.
பிறரை நம்மை போல் மாற்றுவதற்கான சேவை செய்கின்றோம். தேக உணர்வை ஆத்ம அபிமானி ஸ்திதியில் மாற்றம் செய்யக்கூடிய எல்லையற்ற வைராக்கியமுடைய ஆத்மா நாம். சங்கல்பம் என்ற கால்கள் உறுதியாக வைத்து கருமையான மேகங்கள் போன்ற விஷயங்களை கூட மாற்றம் செய்துவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.